பிரபு, உணவருந்தும் நேரம். மாமுனிவரும் உணவருந்த வேண்டும். ராவணன் பற்றிய தாங்கள் விரும்பும் விவரங்களை உணவு அருந்திய பின் அறியலாமே.
செவிக்கு சிறந்த உணவு கிடைத்துக் கொண்டிருக்கும் போது வயிற்று பசி தெரியவில்லை. மாமுனிவரே, உணவருந்திவிட்டு சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். சில ராஜகாரியங்களை முடித்துவிட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மாமுனிவரே.
மகளே, நீ இப்படி உணவிருந்தாமல் இருப்பது உடம்புக்கு நல்லதல்ல. நீ யாரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். லவனும் குசனும் வருவார்களம்மா. என்னால் எழுதப்பட்ட ராமகாவியத்தை அயோத்தியின் அனைத்து முக்கிய இடங்களிலும் பாடி மக்களை பரவசத்தில் ஆழ்த்தி உனது செல்வங்கள் வந்து சேர்வார்களம்மா.
தந்தையே, அவர்களை பற்றிய செய்திகளை தாங்கள் அறிந்துள்ளதாக இருக்கிறது தங்களின் பேச்சு.
ஆமாம் அம்மா, சில நகரத்து மக்கள் காற்று வழியே சென்று கொண்டிருந்தவர்கள் என்னிடம் அயோத்தியின் தற்போதைய விசேஷமே லவனும் குசனும் ராமகாவியத்தை பாடுவதுதான் என கூறினார்கள்.
கேட்கவே ஆனந்தமாக இருக்கிறது தந்தையே. அவர்கள் ஸ்ரீராமரை சந்தித்திருப்பார்களா?
நிச்சயமாக எனது காவியத் தலைவனை கண்குளிரக் காண்பார்கள். ஸ்ரீராமனை மட்டுமல்ல, அவனை பெற்ற தாய் கோசலை, கைகேயி, சுமித்திரை, இளைய பெருமாள், அன்பான பரதன் ஆகியோரையும் சந்திப்பார்கள். அவர்கள் முன் ராமகாவியம் பாடுவார்கள், பாராட்டும் பெறுவார்கள்.
வணக்கம் குருதேவா. வணக்கம் குருதேவா. வணக்கம் குருதேவா.
குழந்தைகளே, என்ன இந்த பக்கம்?
லவனையும் குசனையும் பார்த்து பல நாளாகிவிட்டது குருதேவா. அவர்கள் வாழ்ந்த இந்த ஆசிரமத்தையும் அன்னையையும் பார்க்க வந்தோம். அப்பொழுதாவது மனதில் இருக்கும் குறைகள் அகலுமே.
ஆமாம் குழந்தைகளே, லவனும் குசனும் பாடும் ராமகாவியத்தை நீங்கள் அறிவீர்களா?
அறிவோம் குருதேவா.
ஓ,
அவர்களைப் போலவே பாடவும் செய்வோம்.
ஓஹோ, அப்படியா?
உண்மையாகவா?
இங்கே இங்கே அமருங்கள், அமர்ந்து பாடுங்கள்.
உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள்.
அயோத்தியை ஆண்டு வந்தான் தசரதராஜன். தன் அன்பு மக்கள் அனைவரையும் மதிக்கின்ற நேசன். எல்லாம் இருந்தும் மன்னருக்கு நிம்மதி இல்லை. இவர் மனைவியர்கள் மூவருக்கும் குழந்தைகள் இல்லை. குருதேவர் அறிவுரைப்படி புத்திர காமேஷ்டி அஸ்வமேத யாகம் செய்தார் தசரத மன்னர். குருகுலத்தில் வேத பாடம் வில்வித்தை கற்றார். வித்தை முடித்து அயோத்திக்கு நால்வரும் வந்தார். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள். உலகம் புகழும் ராமர் கதையை பாடுவோம் நாங்கள். உங்கள் செவி குளிர மனம் குளிர கேளுங்கள் நீங்கள்.
ஆஹா குழந்தைகளே, உங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிந்துள்ளது. மிக்க மகிழ்ச்சி.
<laughs> குழந்தைகளே, உள்ளே வாருங்கள். நான் உங்களுக்கு தேனும் தினைமாவும் கலந்து தருகிறேன். வாருங்கள்.
வாருங்கள்.
மாமுனிவருக்கு வணக்கம்.
வா லக்ஷ்மணா.
தாங்கள் உணவருந்துவிட்டு சிரம பரிகாரம் செய்து விட்டீர்களா என்று அண்ணன் அறிந்து கொள்ள என்னை அனுப்பினார்.
அயோத்தி மன்னன் ஸ்ரீராமனை காண நாங்கள் அறிந்து வர வேண்டும். அண்ணன் என்னை காண அனுமதி கேட்க வேண்டாமே. இது அவரது அரண்மனை.
ஆனாலும் அண்ணன் மாமுனிவருக்கு தரும் மரியாதையை பற்றி தாங்கள் அறியாததா?
இதுதான் ராமன். அவரை காண இந்த அகத்தியன் காத்திருக்கிறேன். லக்ஷ்மணா, பிரகஸ்தன், விகடன், விருபாட்சன், மகோதரன், அகம்பனன் ஆகிய மாபெரும் வீரர்களை வென்ற சதைப்பிண்டங்களான கும்பகர்ணன், தரித்திரன், அதிகாரன், தேவாந்தகன், நராந்தகன், கும்பன், நகும்பன், யசோமத்தன், நத்தன், யட்சகோபன், விருதராட்சன் போன்ற மாபெரும் வீரர்களை யாராலும் அழிக்க முடியாத மாபெரும் வீரன் ராவணன் என்று அழைக்கப்பட்ட தசக்ரீவனை தனது வீரத்தால் அழித்து என் போன்ற முனிவர்களுக்கு பாக்கியமளித்த அவர் என்னைக்கான அனுமதி கேட்கலாமா? லக்ஷ்மணா, அவர் வருகைக்காக நான் காத்திருப்பதாக சொல்.
மகிழ்ச்சி மாமுனிவரே.
வணக்கம் குருதேவா.
ராமா, தாயின் சொல்லி தட்டாத கோசலை ராமா, கைகேயி ராமா, ஏகபத்னி விரதனான ஜானகி ராமா, சீதாராமா, மக்கள் சேவையையே மகேசன் சேவையாக நினைக்கும் ராஜா ராமா, எதிரிகளே இல்லாத கோதண்ட ராமா, நீ என்னைக்கான அனுமதி கேட்க வேண்டுமா? எனக்கேன் சோதனை?
ஊர் உலகிற்கே ராஜாவாக இருந்தாலும் நாங்கள் உங்கள் மாணாக்கர்கள்தானே. தங்களைப் போன்ற மகான்களை பார்ப்பது பாக்கியம் அல்லவா? அதனால் உத்தரவு கேட்டு உள்ளே வருவதுதான் பண்பாடு.
இதுதான் ராமன்.
தங்களுக்கென்று தயாரிக்கப்பட்ட உணவில் குறையேதுமில்லையே.
குறையில்லாத ராமன் குறையுள்ள உணவளிப்பானா? ராமா, நீ கேட்டபடியே ராவணனின் கதையை ஆரம்பத்திலிருந்தே கூறுகிறேன், கேள்.
சில அரசியல் நிர்பந்தங்களால் நான் தங்களுடன் இருக்க முடியாமல் வெளியே செல்ல வேண்டியுள்ளது. இந்த கதைகளை அறிந்து கொள்வதில் என்னை விட லக்ஷ்மணன் ஆவலாக உள்ளான். என்னை மன்னித்து விடை தர வேண்டும்.
உன் விருப்பப்படியே லக்ஷ்மணனுக்கு உன்னிடம் சொன்ன கதைகளை அப்படியே சொல்கிறேன், நீ போய் வா. லக்ஷ்மணா, அமர்ந்து கொள். லக்ஷ்மணா, உனக்கு ராவணன் கதையை ஆதியிலிருந்தே கூறுகிறேன். பிரம்மதேவர் சில உயிரினங்களை படைத்தார். படைத்த உயிரினங்கள் பசியால் வாடித் திரிந்தன. பிரம்மனிடம் சென்று தாங்கள் புசிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்து தரும்படி கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு பிரம்மதேவன் சில ஏற்பாடுகளை செய்தார். சிலர் பட்சிக்கிறோம் என்றார்கள், சிலர் ரட்சிக்கிறோம் என்றார்கள். பட்சிக்கிறோம் என்று சொன்னவர்கள் எச்சகர்களாக மாறினார்கள். ரட்சிக்கிறோம் என்று சொன்னவர்கள் அரக்கர்களாக மாறினார்கள். அரக்கர்களில் கேதி, பிரிகேதி என்று இருவர் தலைவர்களானார்கள். பிரிகேதி தவ வாழ்க்கையை மேற்கொண்டு கானகம் சென்று தவ வாழ்க்கையை மேற்கொண்டான்.
அண்ணன் தங்களிடம் ராவணன் பற்றிய கதையை சொல்லச் சொன்னார். தாங்கள் கூறிய கதைக்கும் ராவணன் கதைக்கும் என்ன சம்பந்தம்?
கேதி யமனின் தங்கை கைகேயை மணந்து கொள்கிறான். அவர்களுக்கு பிறந்தவன் விருட்சகேசன். விருட்சகேசன் சந்தியா என்ற கந்தர்வ பெண்ணினுடைய மகளை மணந்து கொள்கிறான். இவர்கள் இருவரும் காம விளையாட்டில் திளைத்தார்கள். அவர்களுக்கு பிறந்தவன் சிவபார்வதியின் அருளால் சூகேசன் என்ற பெயரில் சிறப்பாக வாழ்கிறான்.
கிராமணி என்ற கந்தர்வ மகன் தேவமகியை மணக்கிறான். இவர்களுக்கு 3 குமாரர்கள் பிறக்கிறார்கள். அவர்கள் மாலியவான், மாலி, சூமாலி. இவர்கள் மூவரும் தேவர்கள், முனிவர்கள் போன்றவர்களுக்கு பெரும் துன்பங்களை விளைவித்தார்கள். தாங்கள் வாழ்வதற்காக ஒரு நல்ல அழகுள்ள நகரத்தை நிர்மாணிக்க நினைத்தார்கள். தேவதட்சன் விஸ்வகர்மாவை அழைத்து விவரம் கூறுகின்றனர். விஸ்வகர்மா தன்னால் உருவாக்கப்பட்ட இலங்கை மாநகரை பற்றி, அதன் அழகை பற்றி அவர்களிடம் கூற, அவர்கள் மூவரும் இலங்கையை தங்கள் வசமாக்கிக் கொண்டு ஆள ஆரம்பிக்கின்றனர். அதன் பின் அவர்கள் அட்டகாசங்கள் அதிகரிக்கின்றது. அவர்களால் பாதிக்கப்பட்ட தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். மகாவிஷ்ணு அவர்களை கொல்வேன் என்று கூறி புறப்படுகிறார். மாலியவான், சூமாலி, மாலி மூவரும் தங்கள் அரக்கர் படையுடன் சேர்ந்து விஷ்ணுவிடம் போர் புரிந்தனர். போரில் விஷ்ணு மிகவும் கோபமடைந்து தன்னுடைய சக்கர ஆயுதத்தால் மாலியின் தலையை வெட்டிவிடுகிறார். இதனால் பயம் கொண்ட மாலியவான், சூமாலி இருவரும் பாதாள உலகம் சென்று மறைந்து கொள்கின்றனர். விஷ்ணு பரிதாபப்பட்டு அவர்களை விட்டுவிடுகிறார்.
மாரியவானும் சூமாரியும் என்ன செய்தார்கள்?
சூமாலி கைகேசி என்பவளை அழைத்து வந்து விஸ்வேசனிடம் சாமர்த்தியமாக பேசி மணம் முடித்து வைக்க அவள் 4 குழந்தைகளுக்கு தாயாகிறாள். அவர்களுக்கு பிறந்த மூத்த மகன் 10 தலைகளுடன் பிறக்கிறான். அவனுக்கு தசகிரீவன் என்று பெயர் சூட்டுகிறார்கள். இரண்டாவது மகனுக்கு கும்பகர்ணன் என்று பெயர் சூட்டுகிறார்கள். மூன்றாவது பெண் குழந்தைக்கு சூர்பனகை என்று பெயர் சூட்டுகிறார்கள். நான்காவது குழந்தைக்கு விபீஷணன் என்று பெயர் சூட்டுகிறார்கள். அவர்கள் நால்வரும் முன்னொரு நேரத்தில் பார்வதியின் வரத்தால் ஏற்பட்ட தொடர்ச்சியால் கைகேசி பெற்ற நால்வரும் பிறந்த உடனேயே தாயின் வயதை அடைந்து விடுகிறார்கள். இதுதான் ராவணனுடைய பிறப்பு. அவன் குபேரனுடன் போரிட்டு இலங்கைக்கே அதிபதியாகிறான். குபேரனுடைய புஷ்பக விமானத்தையும் கடத்தி விடுகிறான். ஒரு தடவை நந்தி தேவருக்கும் ராவணனுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் நந்திதேவர் கோபம் கொண்டு ராவணனுக்கும் அவன் வம்சாவழிக்கும் ஒரு சாபம் இழைத்து விடுகிறார். அந்த சாபத்தின் விளைவால் தான் வானரப் படைகளால் இலங்கை அழிந்தது. ராவணன் இமய பர்வதத்தை தூக்கும்போது ஏற்பட்ட நிகழ்வைக் கண்ட பார்வதி தேவி சிவபெருமானிடம் வேண்டுகிறாள். சிவபெருமான் தனது கட்டை விரலால் இமய பர்வதத்தை அழுத்த அதனால் ஏற்பட்ட வலியின் காரணமாக ராவணன் அண்டமே அதிரும் அளவுக்கு கத்துகிறான். அதற்காக அவன் ராவணன் என்று அழைக்கப்படுவான் என்று சிவபெருமான் கூறிவிட்டார். பின் சந்திரகாசம் என்ற ஒரு வாளை அவனுக்கு அளித்து, இதை வைத்து முறைப்படி பூஜை செய்தால் இதன் மூலம் நீ யாரையும் வெற்றி கொள்ளலாம், முறையாக பூஜிக்காவிட்டால் இந்த வாள் என்னை திரும்ப வந்து அடைந்துவிடும் என்று கூறினார்.
மாமுனிவரே, போர் நடக்கும்போது ராவணன் அந்த வாளை பயன்படுத்தவே இல்லையே.
சீதையை கவர்ந்து சென்ற ராவணன் அதன் பின் அவன் செய்ய வேண்டிய அனுஷ்டானங்களை மறந்துவிட்டான். காரணம், ராமனால் அவன் அழிக்கப்பட வேண்டும் என்பது விதி. பிரம்மதேவனின் மகன் குலோஸ்தியர். அவர் நிர்ணபந்த முனிவரின் மகளை மணந்து கொள்கிறார். அவர்களுக்கு சித்திரவசிது என்ற மகன் பிறக்கிறான். அவன் வேத சாஸ்திரங்களை கற்று விரதங்கள், நியமங்கள் இவைகளையெல்லாம் செய்து புகழோடு வாழுகிறான். அவன் புகழை அறிந்த பரத்வாஜ் முனிவர் தன் மகளான தேவவன்னியை மணம் செய்து கொடுக்கிறார். இவர்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவனுக்கு வைச்சிரவணன் என்ற பெயரை சூட்டுகிறார்கள். பிரம்மதேவனின் அனுக்கிரகத்தால் யமன், இந்திரன், வருணன் போன்றவர்களை அதிகாரிகளாக்கி வடக்கு திசைக்கு காவலனாக்குகிறார். அவனுக்கு குபேரன் என்ற பெயரை சூட்டுகிறார். மேலும் அவனுக்கு புஷ்பக விமானத்தை அளிக்கிறார். அவன் இலங்கையை ஆள ஆரம்பிக்கிறான்.
இலங்கையை குபேரன் ஆண்டானா?
ஆம்.
அதனால்தான் இலங்கை செல்வச் செழிப்போடு இருந்ததா?
ஆம் லக்ஷ்மணா.
மாமுனிவரே, ராவணன் அன்னியை அசோகவனத்தில் சிறை வைத்திருந்த போது அரக்கன் என்பதை மறந்து சாதாரணமாக நடந்து கொண்டானே, அதற்கு ஏதாவது காரணம் உண்டா?
உண்டு லக்ஷ்மணா. அதற்கு காரணமானவர்கள் இருவர். குபேரனுடைய மகன் நலகூபரன் இட்ட சாபத்தாலும் வேதவதி என்ற பெண் இட்ட சாபத்தாலும் அவனை விரும்பாத எந்த பெண்ணை தொட்டாலும் அவனுடைய 10 தலைகளும் 1000 துண்டுகளாக சிதறிவிடும்.
மாபெரும் வரங்களை பெற்ற அந்த மாமன்னன் இப்படி சாபங்களையும் பெற்றுள்ளானா?
ஆம் லக்ஷ்மணா. லக்ஷ்மணா, சந்தியாவந்தனம் செய்யும் காலம் வந்துவிட்டது. மற்ற கதைகளை நான் நாளை சொல்கிறேன்.
மாமுனிவரே, வேதவதியின் கதையை விபீஷணர் கூற நான் கேட்டிருக்கிறேன். நலகோபுரன் கதையை கூறுங்கள்.
குபேரனின் மகனான நலகூபரன் தேவலோக மங்கையான ரம்பையின் மீது ஒரு மோகம் கொண்டான். அவனுடைய மனம் அவளை நாடியது. ரம்பையின் மனமும் நலகூபரனை நாடியது. ஒரு நாள் ரம்பை தன்னை அதீதமாக சிங்காரித்துக் கொண்டு சென்று கொண்டிருந்தாள். அப்போது ராவணன் அவளை வழிமறித்தான். அவளிடம் தகாத முறையில் நடக்க முயற்சித்தான். அவள் அவனிடம் ராவணன் தனக்கு மாமனார் முறை என்று கூறினாள்.
தான் நலகுபரனுக்கு மட்டுமே சொந்தம் என்று கூறினாள். அதற்கு ராவணன், அவள் தேவலோக கணிகை, அவளுக்கு புருஷன் என்று யாரும் தனியாக இருக்க முடியாது, அதனால் நலகுபரனுக்கு மட்டும் அவள் மனைவியாகிவிட முடியாது என்று கூறிய அவளை அவன் பலவந்தப்படுத்தி தன் இச்சையை தீர்த்து கொண்டான். இந்த விஷயத்தை ரம்பையின் மூலமாக நலகுபரன் தெரிந்து கொண்டான். ராவணனுக்கு எந்த பெண்ணும் அவனை விரும்பாத நிலையில் அவர்களை தன் இச்சைக்கு உடன்பட வைத்தால் அவன் தலை வெடித்து சிதறிவிடும் என்று சாபமிட்டு, ராவணனுக்கு எந்த பெண்ணும் அவனை விரும்பாத நிலையில் அவர்களை தன் இச்சைக்கு உடன்பட வைத்தால் அவன் தலை வெடித்து சிதறிவிடும் என்று சாபமிட்டு விடுகிறான். இந்த விஷயத்தை ராவணனும் அறிவான். அதனால்தான் அசோகவனத்தில் சீதையிடம் தவறாக நடந்து கொள்ளவில்லை.
மாமுனிவரே, ராவணனின் வீரம் சிறந்த கதையை கூறுங்கள். அவன் சாபம் பெற்ற கதையை கூற தேவையில்லை.
ராவணனோடு போர் புரிந்த முக்கியமானவர்களில் யமன், குபேரன் இருவருமே அவனிடம் தோல்வி காணவில்லை. பிரம்மதேவர் புலஸ்தியர் வேண்டுகோளுக்காக போரை நிறுத்திவிட்டு ராவணனின் கண்ணில் படாமல் அவர்கள் போய்விட்டபடியால் அவர்களை வென்றுவிட்டதாக ராவணன் பறைசாற்றிக் கொண்டான்.
ராவணன் வாலியிடம் எப்படி தோல்வியுற்றான்? கார்த்தவீரிய அர்ஜுனனிடம் எப்படி தோல்வியுற்றான்? அவர்களின் கதையை சற்று விளக்கமாக கூறுங்கள்.
லக்ஷ்மணா, முதலில் கார்த்தவீரிய அர்ஜுனன் பற்றி உனக்கு சொல்கிறேன். ராவணனுக்கு சற்றும் குறையாத வலிமை உடையவன். அவன் பல யாகங்களை செய்தவன்.
அவன் எந்த நாட்டைச் சேர்ந்தவன்?
கேகேய நாட்டை சேர்ந்தவன். அவனுடைய தலைநகரம் மாலிஸ்மதி. அவனுடைய அபிசார ஓமகுண்டம் எப்போதும் பானங்களால் நிரப்பப்பட்டிருக்கும். தத்தாத்திரேயனுடைய வரத்தால் 1000 கரங்களை பெற்றவன். இவனுடைய தாய் தந்தையர் சூரிய குலத்தை சார்ந்தவர்கள். கார்த்த வீரியனுக்கும் சுகந்தை என்பவளுக்கும் பிறந்தவன். பிறக்கும்போதே 2 கால்கள் இல்லாமல் பிறந்தவன். தத்தாத்திரேயரின் அருளால் 2 கால்களையும் 1000 கைகளையும் தனது 12வது வயதில் பெற்றவன். இவனது வீரம் பற்றி கேள்விப்பட்ட ராவணன் இவனுடன் போர் புரிந்து வெற்றி பெற விரும்பி தன் படைகளுடன் கேகய நாட்டிற்கு வந்தான். இவன் வந்தபோது நீர் விளையாட்டிற்காக நர்மதை நதிக்கு சென்றிருந்தான் கார்த்தவீரிய அர்ஜுனன். ராவணன் இதை அறிந்து அவனை அங்கேயே சென்று சந்தித்து போர் புரிய புறப்பட்டான். பெண்களுடன் நீராடிக் கொண்டிருந்த கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கு ராவணன் போர் தொடுத்து வந்துள்ள செய்தி சொல்லப்பட்டது. தனது கதாயுதத்துடன் புறப்பட்ட கார்த்தவீரிய அர்ஜுனன் தனது 1000 கரங்களால் ராவணனின் படைகளை சின்னாபின்னப்படுத்திவிட்டான். படைகள் வீழ மாரீசன், சுகன், சாரணன், மகோதரன், சாமரக்கன் எல்லோரும் தப்பி ஓடிவிடுகிறார்கள். ராவணனை நேருக்கு நேர் சந்தித்த கார்த்தவீரிய அர்ஜுனன் ராவணனோடு போர் புரிந்தான். எப்படி அடித்தாலும் பிரம்மதேவர் வரம் பெற்ற ராவணன் சாகாமல் இருப்பதைக் கண்டு அவனது மார்பில் தன் பலம் கொண்ட மட்டும் குத்துகிறான். ராவணன் மயங்கி விழுந்து விட்டான். இதை பயன்படுத்தி கார்த்தவீரிய அர்ஜுனன் ராவணனை கட்டியிழுத்துச் சென்று மாலிஸ்மதியில் தன்னுடைய அரண்மனையில் சிறை வைத்தான். ராவணன் சிறைப்பெற்ற செய்தியை அறிந்த பிரம்மதேவனின் புதல்வர் புலஸ்தியர் நேரில் வந்து கார்த்தவீரிய அர்ஜுனனிடம் நயமாக பேசி, யாராலும் தன்னை வெல்ல முடியாது என்ற கர்வத்தில் இருந்த ராவணனை இனி வென்று விட்டாய், அவனை விடுதலை செய்துவிடு என்று கூறினார். இன்று முதல் உன்னை ராவணச்சித்து என்று அழைப்பார்கள் என்று வரம் கொடுத்தார். அவருடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு ராவணனை விடுதலை செய்து தன்னுடைய நண்பனாக ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் கார்த்தவீரிய அர்ஜுனனால் தோல்வியடைந்த அவமானத்தை ராவணன் சில காலத்தில் மறந்துவிட்டான். மீண்டும் மமதை கொண்டு கிஷ்கிந்தைக்கு புறப்பட்டு செல்கிறான். ஒரு அதிகாலை நேரத்தில் ராவணன் தன் படைகளுடன் கிஷ்கிந்தை அரண்மனைக்கு வந்து சேருகிறான். அங்கே வாலி இல்லை என்று வாலியின் அமைச்சர்கள் கூறுகின்றனர். சந்தியாவந்தனம் செய்வதற்கு வாலி சென்றுள்ளான் என்பதை அறிந்து ராவணன் தென்திசை நோக்கி செல்கிறான். தென்திசையில் கடற்கரையில் வாலி சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருக்கிறான். ராவணன் மட்டும் வாலியை நெருங்க, ராவணன் வருகை அறிந்த வாலி ராவணனை பிடித்து தன் வாலில் கட்டிக்கொள்கிறான். பின்பு வடதிசை, கீழ்திசை, மேல் திசை என்ற 4 திசைகளிலும் சென்று தன்னுடைய சந்தியாவந்தனத்தை முடித்துக்கொண்டு கிஷ்கிந்தாவின் அரண்மனை தோட்டத்தில் வந்து குதிக்கிறான். இதற்குள் வாலியின் வாலில் கட்டப்பட்டுள்ள ராவணன் காடு மலைகளில் அடிபட்டு உள்ளம் சோர்ந்து உடல் சோர்ந்து போன ராவணனை வாலி தன்னோடு போர் புரிய அழைக்கின்றான். தான் ஏற்கனவே தோல்வியுற்றதாக ராவணன் கூறுகின்றான். வாலி, தோல்வியுற்றவன் மீண்டும் வெற்றியடையலாம், வா போர் புரியலாம் என்று அழைக்கின்றான்.